எல்லாருக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் வணக்கம். ஜான் லூயிஸ் நினைவு கல்லூரிக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு பிரபஞ்ச சமையல் குறிப்பை வச்சு ஒரு மேஜிக் பண்ண போறோம். ஆமாங்க, ஒரு பாறைய இன்னொரு பாறையில இருந்து எப்படி பிரிச்செடுக்கிறதுன்னு கத்துக்க போறோம். வாங்க, நம்ம கிச்சனுக்குள்ள போய் கலக்கலாம். வாங்க, இன்னைக்கு நம்ம மெனுல என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு குட்டி ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடலாம். முதல்ல காந்தத்தோட ரகசியத்தை புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அந்த மாபெரும் பிரிப்பு செய்முறை எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். சில முக்கியமான தாதுக்களையும் சந்திக்க போறோம். கடைசியா ஒரு சின்ன தேர்வு கூட இருக்கு. ரெடியா இருக்கீங்களா? நம்மளோட பிரபஞ்ச சமையல் நிகழ்ச்சிக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுமா? விலை மதிப்பான தாதுக்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த தேவையில்லாத குப்பைகளை எப்படி பிரிச்சு எடுக்கிறதுங்கிறது தான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய மேக்னெட்டை வச்சுக்கிட்டு ஒரு கல்லை இன்னொரு கல்லுல இருந்து பிரிக்கணும். இது ஏதோ சூப்பர் ஹீரோ படத்துல வர சீன் மாதிரி இருக்குல்ல? ஆனா இதுதான் உலோகவியல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். வாங்க, இந்த மேஜிக்கை எப்படி செய்றாங்கன்னு பார்க்கலாம். சரி, இப்போ இந்த ரெசிபியோட இதயத்துக்கே வந்தாச்சு. எந்த ஒரு சூப்பர் ஹிட் சமையல் குறிப்பா இருந்தாலும் அதுக்கு ஒரு ரகசிய மூலப்பொருள் இருக்கும் இல்லையா? இங்க நம்மளோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட் அதுதான் காந்த சக்தி. இந்த ஒரு விஷயம்தான் எல்லா வேலையும் செய்ய போகுது. இப்போ ஒரு புது வார்த்தையை கத்துக்க போறோம், காங்கு. இதுதான் நம்ம கதையில வர்ற வில்லன். நம்ம ஹீரோவான தாதுவோட எப்பவும் ஒட்டிக்கிட்டே இருக்கும். நம்மளோட மொத வேலைய இந்த காங்குவை கதையை விட்டு வெளியே அனுப்புறது தான். இப்ப இந்த ஸ்லைடை நல்லா கவனிங்க. இந்த டெக்னிக் வேலை செய்யணும்னா ஒரே ஒரு கோல்டன் ரூல் தான். சிம்பிளா சொல்லணும்னா ஒன்னு ஒட்டும், இன்னொன்னு ஒட்டாது. அவ்வளவுதான் விஷயம். ஒன்னு நம்ம தாதுக்கு அந்த மாதிரி ஒட்டிக்கணும், குப்பையை கண்டுக்காம போகணும். இல்லைன்னா அந்த குப்பை போய் ஒட்டிக்கணும், நம்ம தாது எஸ்கேப் ஆகணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடந்தா போதும். ரைட், தியரி எல்லாம் போதும். இப்போ ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய டைம் வந்தாச்சு. நம்ம கிச்சனோட சூப்பர் ஸ்டார், அதாவது மின்காந்தங்களை வச்சு எப்படி இந்த மேஜிக்கை பண்ண போறோம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா? ரொம்ப த்ரில்லிங்கா இருக்க போகுது. நம்ம ரெசிபி ரொம்ப சிம்பிள்ங்க. மூணே மூணு ஸ்டெப் தான். ரெடியா? ஸ்டெப் ஒன், நொறுக்கணும். ஸ்டெப் டூ, ஊட்டணும். ஸ்டெப் த்ரீ, பிரிக்கணும். அவ்வளவுதான். முதல் ஸ்டெப், இதுதான் பேஸ்மெண்ட்டு. அந்த தாது கல்லை எடுத்து ஒரு பெரிய மிஷின்ல போட்டு டர் புர்ருன்னு நல்லா நைஸ் பவுடரா அரைச்சிடணும். எதுக்கு இப்படி பண்றோம்? அப்போதான் அந்த விலை மதிப்பில்லாத தாதுவும் அந்த தேவையில்லாத குப்பையும் தனித்தனியா உதிரும். இப்போ நம்ம கிச்சனோட மெயின் அப்ளையன்ஸ பாருங்க. இது ஒரு கன்வேயர் பெல்ட். நாம அரைச்ச அந்த பவுடரை இது மேல தான் கொட்ட போறோம். இந்த பெல்ட் ரெண்டு ரோலர் மேல சுத்திட்டே இருக்கும். ஆனா அதுல ஒரு ரோலர் சாதாரணமான ஆள் இல்ல. அதுதான் நம்ம சூப்பர் பவர் மின்காந்தம். இந்த ஆள் தான் யாரு உள்ள இருக்கணும் யாரு வெளியே போகணும்னு முடிவு பண்ண போற நம்ம கிச்சனோட பவுன்சா.
இங்க தான் அசல் மேஜிக்கே நடக்க போகுது. நல்லா கவனிங்க. பெல்ட் வேகமா சுத்தி அந்த மேக்னெட் ரோலர் கிட்ட வரும்போது யாருக்கெல்லாம் காந்த சக்தி இல்லையோ அவங்கெல்லாம் ஜுங்னு தூக்கி எறியப்பட்டு தூரமா போய் ஒரு குவியலா விழுவாங்க. ஆனா நம்ம மேக்னெட்டிக் பார்ட்டிகிள்ஸ் மட்டும் அந்த ரோலரோட ஒட்டிக்கிட்டு கொஞ்ச தூரம் கூடவே டிராவல் பண்ணி அப்புறமா கீழே விழுந்து பக்கத்துல இன்னொரு குவியலை உருவாக்கும். பாத்தீங்களா? ரெண்டு தனித்தனி குவியல். Matter close.
சரி, இப்போ நம்ம ரெசிபி ரெடி. இந்த ரெசிபியை வச்சு என்னென்ன சூப்பரான டிஷ்லாம் பண்ணலான்னு பார்க்கலாமா? அதாவது எந்தெந்த தாதுக்களை இந்த முறையில பிரிக்கலான்னு சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களை பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது டின் ஸ்டோன். இது ஒரு நல்ல பையன், இதுக்கு காந்த சக்தி எல்லாம் கிடையாது. ஆனா இது கூடவே வோல்ஃப்ராமைட்னு ஒரு ஒட்டிக்கிட்டு தெரியற அசுத்தம் இருக்கு பாருங்க, அதுக்கு காந்த சக்தி ஜாஸ்தி. சோ நம்ம மேக்னெட் ரோலர் என்ன பண்ணோம், அந்த வோல்ஃப்ராமைட்டை மட்டும் டே இங்க வாடான்னு இழுத்து வச்சுக்கோ, நம்ம டின் ஸ்டோன் சுத்தமா நமக்கு கிடைச்சிடும்.
அடுத்து மேக்னடைட். அட, பேர்லயே மேக்னெட் இருக்கு பாருங்க. சோ இதுக்கு சமத்தியான காந்த சக்தி இருக்கும்னு ஈஸியா கெஸ் பண்ணிடலாம். இந்த முறை நம்ம ஹீரோவே காந்த சக்தி கொண்டவர். சோ பெல்ட்ல வரும்போது மேக்னடைட் நேரா போய் மேக்னெட் ரோலர்ல ஒட்டிக்கும். கூட இருக்கிற தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் டாடா பை பாய் சொல்லிட்டு தூரமா போய் விழுந்துடும். கடைசி டிஷ் குரோமைட். இதுக்கு மேக்னடைட் அளவுக்கு பயங்கரமான காந்த சக்தி இல்ல, கொஞ்சம் வீக்கான மேக்னெட்டிக் பவர் தான். ஆனா நம்ம மென்காந்தம் சாதாரண ஆளிலேயே அது ரொம்ப பவர்ஃபுல். அதனால இந்த சின்ன காந்த சக்தியே போதும் குரோமைட்டை மட்டும் தனியா பிரிச்சு எடுக்க.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், படிச்சதெல்லாம் மனசுல இருக்கான்னு செக் பண்ண வேண்டாமா? இப்போ ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட். நான் கேள்வி கேட்பேன், நீங்க மனசுக்குள்ள சட்டுன்னு பதில் சொல்லணும். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல் கேள்வி, நம்ம ரெசிபில நாம செய்யற முதல் ஃபர்ஸ்ட் மிக மிக முக்கியமான ஸ்டெப் என்ன?
சரியான பதில், தாதுவை நல்லா பவுடரா நொறுக்கிறது. அப்பதான் பிரிக்கிற வேலையை ஆரம்பிக்க முடியும். பிரமாதம்.
அடுத்த கேள்வி, அந்த மேக்னெட் ரோலர் கிட்ட இருந்து எந்த மாதிரி துகள்கள் தூரமா ரொம்ப தூரமா போய் விழும்?
அதேதான், காந்த சக்தியே இல்லாத துகள்கள். அதுங்க தன்னோட வேகத்துல நிலைமம் காரணமா நேரா தூக்கி வீசப்பட்டு தூரமா போய் விழும். சூப்பரா சொன்னீங்க.
கடைசி கேள்வி, இது கொஞ்சம் ட்ரிக்கியானது. நம்ம உதாரணத்துல பார்த்தோமே, டின்ஸ்டோனை அதோட அசுத்தமான வுல்ஃப்ராமைட்ல இருந்து இந்த முறையில பிரிக்க முடியுமா? Yes or no? Yes, கண்டிப்பா முடியும். ஏன்னா வோல்ஃப்ராமைட்டுக்கு காந்த சக்தி இருக்கு, ஆனா டின்ஸ்டோனுக்கு இல்ல. வாவ், எல்லா கேள்விக்கும் சரியா பதில் சொல்லிட்டீங்க. அவ்வளவுதாங்க நம்ம ரேபிட் ஃபயர் ரவுண்டு. அசத்திட்டீங்க. இந்த மாதிரி கஷ்டமான விஷயங்களை கூட ஈஸியா ஞாபகம் வச்சுக்க கத்துக் கொடுக்கிற நம்ம memory grand master John Louis சாருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம். அதே மாதிரி இவ்ளோ ஆர்வமா கத்துக்கிட்ட உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
சரி, கிளாஸ் முடிய போகுது. ஆனா உங்களுக்கான ஒரு சின்ன வேலை இருக்கு. உங்க மூளைய இன்னும் கொஞ்சம் கசக்க வேண்டிய நேரம் இது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம படிச்ச இந்த மேக்னெட் வச்சு பிரிக்கிற டெக்னிக் வேற எங்கெல்லாம் நிஜ வாழ்க்கையில பயன்படுது? ஒரு க்ளூ கொடுக்கறேன். குப்பை கிடங்குல இருந்து ஃபேக்டரி வரைக்கும் பல இடங்கள்ல இது நடக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாக்களை எல்லாம் கீழே கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஜான் லூயிஸ் நினைவு கல்லூரியோட அடுத்த செஷன்ல இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் யோசிச்சுட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.